ரஃபா நகரத்திற்குள் நுழையும் இஸ்ரேல் தரைப்படை. 24 மணி நேரத்தில் 112 பாலஸ்தீனியர்கள் பலி. இஸ்ரேலுக்கு உலக நாடுகள் எதிர்ப்பு. காசாவின் கடைசி தெற்கு நகரமான ரஃபா மீது தாக்குதல் நடத்த இஸ்ரேல் திட்டமிட்டு வரும் நிலையில் உலக நாடுகள் இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. காசாவின் வடக்கு மற்றும் மத்திய நகரங்கள் மீது 100 நாட்களுக்கு மேலாக தாக்குதல் நடத்தி வரும் இஸ்ரேல் மக்களை தெற்கு நகரங்களை நோக்கி விரட்டியடித்தது. தற்போது தெற்கு நகரங்களான கான்யூனிஸ் மீது கடும் தாக்குதல் நடத்தி வரும் இஸ்ரேல் அடுத்த கட்டமாக ரஃபா நகரை குறிவைத்துள்ளது. ரஃபா நகரில் சுமார் 12 லட்சம் மக்கள் மிக நெருக்கமாக குறுகிய இடத்தில் வாழ்ந்து வருகின்றனர். பிற பகுதிகள் மீது இஸ்ரேல் தொடர் தாக்குதல்களை நடத்தி வரும் நிலையில் ரஃபாவை விட்டு வேறு எங்கும் செல்ல முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். ரஃபா எல்லையை ஒட்டிய எகிப்து பகுதியில் அந்நாட்டு ராணுவம் குவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் தாக்குதலுக்கு அஞ்சி தங்கள் நாட்டிற்குள் பாலஸ்தீனியர்கள் வந்துவிடுவார்கள் என்பதால் எகிப்து ராணுவம் அங்கு குவிக்கப்பட்டுள்ளது. தங்கள் எல்லைக்குள் பாலஸ்தீனியர்களை விரட்டியடிக்க இஸ்ரேல் முயன்றால் அது போர் அறிவிப்பாக கருதப்படும் என எகிப்து ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதே நேரம் தொடர்ந்து ரஃபா நகரத்தின் மீது வான்வழி தாக்குதல்களை இஸ்ரேல் தீவிரப்படுத்தி வருவதோடு தரைவழி தாக்குதலுக்கு ஆயத்தமாகி வருகிறது. தற்போது ரஃபா நகரம் முழுவதும் பாலஸ்தீனியர்களின் கட்டுப்பாட்டில் உள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் 112 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இதில் 50க்கும் மேற்பட்டவர்கள் குழந்தைகள். ஒட்டுமொத்தமாக இதுவரை 28,176 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். சாக்கடை கட்டமைப்புகள் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலால் காசா நகரங்களில் 700 மில்லியன் லிட்டர் சாக்கடை நீர் தெருக்களில் திறந்துவிடப்பட்டுள்ளது. காசாவை வாழ முடியாத பகுதியாக மாற்றும் இஸ்ரேல் மறுபுறம் யூதர்களுக்கான குடியேற்றங்களை அமைக்கும் பணிகளை தீவிரப்படுத்தியுள்ளது.